அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபா வங்கா, தீர்க்கதரிசியான பாபா வங்கா பற்றின பல சுவாரஸ்யமான பரபரப்பான தகவலை நாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாபா வங்காவுடைய ஒரு கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா பாபா வங்காவுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து இந்த உலகத்தில் பல்வேறு வகையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறதுக்குன்னே தனி ரசிகர் பட்டாளமே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய கணிப்புகள் இந்த உலகத்தில் வந்து பெரும் அளவில் நடந்திருக்கிறதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஐயாயிரம் வருடத்திற்கான கணிப்புகளை வந்து முன்கூட்டியே கணித்து வைத்திருக்காங்க. இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை அவங்க முன்கூட்டியே கணித்திருக்கிறதும், ஒவ்வொரு வருடத்தில் நிகழக்கூடிய அசம்பாவிதங்களும் நன்மைகளும் அவர்கள் வந்து முன்கூட்டியே சொல்லி இருக்கிறதும், அந்த வருடங்களில் அந்த விஷயங்கள் நடக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா பெரும் வியப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது நிகழக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் பாபா வங்காவினுடைய கணிப்புகள் என்ன மாதிரியான கணிப்புகளாக இருக்கப்பெறுகிறது, அவங்களுடைய கணிப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து உருவாக அது வந்து நடக்கப்பெற போகிறதா அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பேரழிவுகள் நடைபெறும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மையாகும், என்ன மாதிரியான பேரழிவுகள் இந்த உலகத்தில் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு தொடங்கி மூன்று மாதங்கள் நிறைவடைஞ்சிருக்கு. இதில் பலரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கணித்திருக்காங்க. அப்படியாக பல்கேரியாவை சேர்ந்த எதிர்காலத்தை கணிப்பவர் அப்படின்னு பரவலாக அறியப்படும் பாபா வங்காவின் கணிப்புகள் உண்மையாக தொடங்கியிருக்கிறதுனால பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சிறு வயதுல இருந்தே பார்வையற்றவரான பாபா வங்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல அதிர்ச்சியூட்டும் பூகம்பங்கள் வரும் அப்படின்னு முன்னரே அறிவித்ததாக சொல்லப்பட்டது. ஆனாலும் அவருடைய கணிப்புகள் குறித்து அதிகாரப்பூர்வ பதிவு எதுவும் இல்லாமலும் இருந்திருக்கு. அதே சமயம் பல ஆண்டுகளாக பல பேரழிவுகளை முன்னரே அறிவித்ததாக கூறப்படும் பாபா வங்காவை மக்கள் இன்றளவும் நம்பி வந்துட்டு இருக்காங்க. இதனிடையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி எட்டாம் அன்று மியான்மரில் ஏற்பட்ட கடுமையான நிலநடுக்கத்தில் ரெண்டாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருந்தாங்க. இத்தகைய துயர சம்பவம் பற்றிய தகவல்கள் மேலும் மேலும் வெளியாகி பலரையும் சோகத்தில் ஆழ்த்தி வருகிறது. உயிர் பிழைக்க போராடி கொண்டிருப்பவர்களை கட்டிட இடிபாடுகளுக்கு இடையில நம்பிக்கையுடன் கண்டுபிடிக்கும் பணியில மீட்பு பணியாளர்கள் ஈடுபட்டும் வராங்க. நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்காங்க. நானூற்று நாற்பத்தி ஒரு பேர் இன்னும் காணலை அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்குது. வரும் நாட்களில் இறப்பு எண்ணிக்கை உயரும் அப்படின்னு அஞ்சப்படுது. இதனிடையே பூகம்பங்கள் பற்றிய பாபா வங்காவினுடைய கணிப்பு உண்மையாகி வர்றதுனால மக்கள் தற்போது உலகத்தை பற்றி அவர் கூறிய பிற விஷயங்களை கவனிக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிற்கான பாபா வங்காவினுடைய கணிப்புகளில் ஐரோப்பாவில் ஒரு போர் மற்றும் உலகம் முழுவதும் ஒரு பொருளாதார பேரழிவு ஆகியவை நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டதாக கூறப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மனித குலத்தின் வீழ்ச்சியின் தொடக்கத்தை குறிக்கும் அப்படின்னு பாபா வங்கா கூறியதாக சில தகவல்களும் தெரிவிக்கிறாங்க. மியான்மர் நிலநடுக்கம் ஏற்பட்ட இரண்டு நாட்களுக்கு பிறகு ஓசியானியா நாடான டோங்கோவாவில் ஏழு புள்ளி ஒரு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கமும் ஏற்பட்டிருக்கு. பசிபிக் தீவு நாட்டிற்கு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் உயிர் அல்லது பொருட்சேதம் எதுவும் ஏற்படலை. பாபா வங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இறப்பதற்கு முன்பு பல முக்கிய உலக நிகழ்வுகளையும் தெரிவித்திருக்காங்க. அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐரோப்பாவில் ஒரு போர் தொடங்கும் அப்படின்னும் அது அந்த கண்டத்தின் மக்கள் தொகையை பேரழிவிற்கு உட்படுத்தும் அப்படின்னும் பாபா வங்கா தெரிவித்திருந்தாங்க. அவரது மற்றொரு கணிப்புகளில் ஒன்றாக மனிதர்கள் மாற்று ஆற்றல் மூலங்களுக்காக மாற்று கிரகங்களை தேடத் தொடங்கலாம். வெப்பமான மற்றும் அடர்த்தியான கிரகமான வீனஸ் அவருக்குரியதாக சொல்லப்படுது. இது ஒரு சாத்தியமான இலக்காக இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் மனிதர்கள் இருக்கும் பூமி வாழ தகுதியற்றதாக மாறி அனைவரும் இந்த கிரகத்தை விட்டு வெளியேறுவாங்க. காலநிலை மாற்றம் ஏற்கனவே கிரகத்தை பேரழிவிற்கு உட்படுத்தி வருது. ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாவது ஆண்டுல துருவ பனிக்கட்டிகள் உருகி கடல் மட்டத்துல கடுமையான உயர்வுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு பாபா வங்கா கணித்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் மூணாயிரத்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது ஆண்டு வரைக்கும், அதாவது மனிதகுலம் முழுவதுமாக பூமியை விட்டு வெளியேறும் அப்படின்னும் அந்த ஆண்டு வரைக்கும் இந்த கிரகம் வாழ தகுதியற்றதாக மாறாது அப்படின்னு அவர் கூறியதும் தற்போது குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை மட்டும் இல்லாமல் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா பாபா வங்காவினுடைய பல கணிப்புகள் அப்படிங்கிறது இன்றளவும் வந்து ஆம், பெரும் வியப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாபா வங்காவினுடைய கணிப்புகள் பலவும் வந்து இன்றளவும் வந்து அவங்களுடைய கணிப்புகள் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு தாங்க சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து பல வகைகளில் நம்பகமாகவே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாபா வங்கா வந்து எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. எதிர்காலத்தில் வந்து என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஏற்கனவே கணித்ததோடு மட்டும் இல்லாமல் ஐயாயிரம் வருடத்திற்கான கணிப்புகளையும் வந்து அவங்க கணிச்சிருக்கிறதும் பெரும் வியப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பல்கேரியாவை சேர்ந்த பாபா வங்கா தனது வாழ்நாளை கணித்த பல விடயங்கள் நிகழ்ந்ததாகவே சொல்லப்படுது. இதில் ஒன்பதுக்கு பதினொன்று அமெரிக்கா தாக்குதல், செர்னோபில் பேரழிவு ஆகியவை அடங்குகின்ற நிலையில் அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்தும் கணிப்புகள் உள்ளடக்கி இருக்குங்க. அவற்றில் ஒன்று தற்போது நிகழ்ந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறதுனால அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதில் பார்த்தோம் அப்படின்னா மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அமெரிக்கா மேற்கில் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கம் மனித சமுதாயத்தில் பேரழிவு தரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் கணிப்பில் குறிவி குறி குறிப்பிடப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதோடு அவரது கணிப்புகளில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் உலகின் பல்வேறு அம்சங்களில் முக்கியமான பொறுப்புகளை வகிப்பார் அப்படின்னு குறிப்பிடுது. உக்ரைன் போரில் அவர் முன்னிலை வகிப்பார் அப்படின்னும் ஐரோப்பிய நாடுகள் பின்தங்கும் அப்படின்னு கூறியிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா வேற்று கிரக வாசிகளினுடைய தாக்குதல் ஏற்படக்கூடும் அப்படின்னு உலகம் முழுவதும் போரால பாதிக்கப்படும் எப்படின்னும் அவர் வந்து குறிப்பிட்டிருந்ததும் கணித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா மியான்மரில் வந்து கோர தாண்டவம் ஆடி இருக்குங்க இந்த இயற்கை சீற்றமான நிலநடுக்கம். இந்த நிலநடுக்கம் அப்படிங்கிறது சில நொடிகள்ல எல்லாம் முடிஞ்சிருக்கு. அடுத்தடுத்து தாக்கிய நிலநடுக்கங்களால் மியான்மரில் பல நகரங்களில் வானுயர இருந்த கட்டிடங்கள் சீட்டு கட்டு போல சரிந்து தரைமட்டமாகியிருக்கு. கோபுரங்கள், வீடுகள், பாலங்கள் அப்படியே இடிந்து விழுந்திருக்கு. வாகனங்கள் அணிவகுத்த அழகான ரோடுகள் துண்டு துண்டுகளாக பிளக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வீடுகள் துண்டு துண்டுகளாக பிளந்து கிடக்கு. பல ஆண்டுகளாக கம்பீரமாக தாக்குப்பிடித்த பாலங்கள் கூட நொடி பொழுதுல தடம் தெரியாம போகிருக்கு. எங்கு பார்த்தாலும் கட்டிட குவில்களாக காட்சியளிக்குது. இடிந்து விழுந்த கட்டிடங்கள் பல நூறு உயிர்களை அப்படியே உள்ளுக்குள் அமுக்கியிருக்கு. பல்வேறு கனவுகளுடன் இருந்த அப்பாவி மக்கள் சில வினாடிகள்ல சிக்கி உயிருடன் இடிபாடுகளுக்குள்ள சமாதாகி இருக்காங்க.
கொத்து கொத்தாக மரணம், எங்கும் மரணம் ஓலங்கள், பயத்துல அங்கும் இங்குமாக ஓடும் மக்கள், கட்டிட இடிபாடுகளுக்குள்ள சொந்தங்களை தேடி அலையும் உறவுகள் அப்படின்னு அங்கு காண்பவை எல்லாம் நெஞ்சை நொறுக்கும் காட்சிகளாகவே இருக்கு. முதல்ல பலியானது நூறு பேர் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு இருநூறு, அடுத்து நானூறு, அடுத்து அறநூறு, ஆயிரம் அப்படின்னு தற்போது ஆயிரத்து அறுநூற்று ஐம்பதையும் தாண்டி விட்டது அப்படின்ற தகவல்களும் நடுங்க வைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டுமா, மூணாயிரத்தி நானூற்றி எட்டு பேர் படுகாயமடைந்திருக்காங்க. மூணாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோரை காணவில்லை அப்படிங்கிறது அரசாங்கம். இதனால இறப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்குமோ அப்படிங்கிற அச்சமும் எழுந்திருக்கு.